கேத்தி மற்றும் ராப்பி பிலிம்ஸ் பிரசன்ஸ் சரஸ் ஹெனா மற்றும் சாஷ்தி இந்த குறும்படத்தை ஜட்ஜ் பீட்டர் டாமியன் இயக்கியுள்ளார் இதில் சாரஸ் எழுபது பிளஸ் விருதுகள் ஹெனா டுவெண்டி ஃபைவ் பிளஸ் விருதுகள் மற்றும் சாஷ்தி எழுபத்தி ஐந்து பிளஸ் விருதுகள் இன்டர்நேஷனல் அவார்டில் பெற்றுள்ளது இந்த குறும்படத்தின் பிரஸ் மீட் சமீபத்தில் நடந்திருக்கு இதுல இயக்குனர் ஆர் வி உதயகுமார் அவர்கள் கலந்து கொண்டிருக்காரு நான் அடிக்கடி சொல்லுவேன் நம்ம ஒரு நம்ம எடுத்த படங்கள் குறைவாக எண்ணிக்கையிலேயே நான் எடுத்த படங்கள் குறைவாக இருந்தாலும் நான் சிருஷ்டித்த கதாபாத்திரங்கள் எல்லாம் நான் வாழ்ந்தவை நான் வாழலைன்னா அந்த கதாபாத்திரத்தை அந்த சின்ன கவுண்டராகட்டும் எஜமானாகட்டும் நான் நேரில் பார்த்து அதை உள் வாங்கி அதை இப்படி நடந்தால் நல்லா இருக்கும் இந்த காஸ்டியூம் போட்டால் நல்லா இருக்கும் இப்படி ரியாக்ஷன் கொடுத்தா நல்லா இருக்கும் ஒவ்வொன்றையும் திங்க் பண்ணி திங்க் பண்ணி எடுத்ததுனால இன்றைக்கி வரையில நான் ஒரு பதினஞ்சு வருஷமாக படம் பண்ணல இன்றைக்கி வரையில டைரக்டர் உதயகுமார்னு சொல்கிறாங்கண்ணா அதுக்கு நம்மளுடைய படைப்புகள் தான் காரணம் அதனால் நீங்கள் வாங்க வயது என்பது ஒரு பெரிய இதே கிடையாது நீங்கள் ஐ ரியலி யூ உங்களுடைய ஆர்வத்தை எந்த வயசுலேயும் காட்டலாம் நீங்கள் இந்த வயசில் காட்டியிருக்கீங்கன்னா யூ டிசர்வ் பிக்கஸ்ட் சக்ஸஸ் இன் ஃபிலிம் இண்டஸ்ட்ரி ஆல்சோ இதுக்காவது ஒரு கைத்தட்டி என்ன என்னவ நானும் கைத்தட்டுறதுக்கு கண்டென்ட் கொடுக்குறேன் மாட்டேன் தட்டவே இருக்காங்க இல்லையா ஆக ஒரு மிகச்சிறந்த இந்த படைப்புகளுக்கு பிறகு சிவா நீங்கள் கூட இருந்து உங்களுடைய நண்பராக இருக்கலாம் இருந்தாலும் உங்களுக்கு ஸ்டூடெண்ட் அவர் இல்லையா ஒரு ஸ்டூடெண்ட்டை நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக வேண்டிய ஒரு விழா தான் இது இல்லையா நிச்சயமாக ஒரு நல்ல கமர்ஷியல் படம் கமர்ஷியல் படம் எடுங்க திருப்பி அவார்டு வாங்குறதுக்குன்னு படம் எடுத்துட்டிங்கன்னா அவார்டு தான் கிடைக்கும் அப்புறம் அதுக்குன்னு அலையணும் சார் இந்த அவார்டு வாங்குற மாதிரி ஒரு கொடுமையான விஷயம் உலகத்திலே கிடையாது சார் அவார்டு வாங்குறதுக்கு படுற அவஸ்தை இருக்குது பாருங்க அது எந்த மாதிரி எடுத்தால் அவார்டு கிடைக்கும் என்ன மாதிரி கண்டென்ட் கொண்டு போனால் அவார்டு கிடைக்கும் எங்கெங்கெல்லாம் யார் யாரை பிடிச்சா அவார்டு கிடைக்கும் இதுக்கு பேசாமல் கமர்ஷியலாக படம் எடுத்து போட்ட காசு திருப்பி எடுக்கிற வழியை பார்க்குறது பெட்டர்னு நினைக்கிறேன் நான் அதுக்காக நான் இது வாங்கின அவார்டை குறை சொல்லலை ஷார்ட் ஃபிலிம்ஸ்க்கு ஓகே பெரிய படங்களை எடுத்துகிட்டு சார் அவார்டு வாங்குறதுக்காக எல்லோரும் கிளம்பிடுறாங்க சார் கையில் பொட்டியோட அந்த மாதிரிலாம் நடக்குது இந்த உலகத்தில் ஈவன் ஆஸ்கார் அவார்ட்லேயே நிறைய பேர் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்கன்றாங்க அப்படின்னா பாருங்களே ஸோ அவார்டோட வேல்யூ ஒன்று என்னென்னா இப்பவும் சொல்கிறேன் சார் இந்த படத்தை பார்த்து கை கைத்தட்டினாங்கள்ல அவங்க கொடுக்குற அவார்டு தான் சார் மிகப்பெரிய அவார்டு அதை விட மிஞ்சின் அவார்டு வேறு எதுவும் கிடையாது உள்ளுணர்வோடு உங்கள் உங்களுடைய படைப்புகளை ரசிக்கின்ற ரசிகர்களுடைய கைத்தட்டுகள் தான் நீங்கள் பெறுகின்ற மிக முக்கியமான விருது என்பதை நாங்கள் கூறி மீண்டும் மிகப்பெரிய விஷயத்தை நல்ல கையில் எடுத்து நல்ல கன்டென்ட்டோட நீங்கள் கண்டென்ட் பண்ணுங்கள் தானே அவார்டு வரட்டும் நம்மளாக தேடி சென்று விருது வாங்குவது விட்டு விட்டு நம்மளை தேடி விருதுகள் வருங்கிற அளவுக்கு அருமையான படைப்புகளை நீங்கள் தர வேண்டும் அதே மாதிரி சகோதரி நீலிமா ரொம்ப சந்தோஷம் இந்த மாதிரி படைப்பாளிகளுடைய அதாவது வளர்ந்து வரக்கூடிய கலைஞர்களுக்கு நீங்கள்லாம் வந்து முன்னின்று உதவி செய்வது என்பது மிக பாராட்டுக்குரிய விஷயம் உங்கள் இசையை நான் கேட்டேன்னு சொல்லுங்கள் தம்பி எனக்கு நல்ல தம்பி அவர் ஆக உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியையும் நான் காக்க வைப்பது வைத்ததற்கான மன்னிப்பையும் கோரி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் இது மட்டும் இல்லாமல் நிறைய ஆக்டர்ஸ் நிறைய குரூ மெம்பர்ஸ் பர்டிகுலர்லி ராஜா கணேசன் என்பவர் அவர் இந்த படத்தில் ஏடியாக இருந்தார் மிக கடின உழைப்பாளி இது மாதிரி நிறைய பேர் கேமராமேன் பற்றி சொல்ல வேண்டுமானால் ஒவ்வொரு படத்திலும் ஒவ்வொரு கேமராமேன் ஃபர்ஸ்ட் படத்தில் ஃப்ராங்க்லின் ரெண்டாவது ஜிடி ராஜா என்று இருந்தார் ஐ மீன் சீன் நீங்கள் என்ன பார்க்கக்கூடிய விஷுவல்ஸ் வந்து கேமரா கொடுக்கறது தான் வி யூஸ்ட் ரெட் இந்த ஃபஸ்ட் ஃபிலிம் இந்த செகண்ட் அண்ட் தேர்ட் வி யூஸ்ட் ஆரி கேமரா ஆரி கேமரா யூஸ் பண்ணது ஒரு ஸ்பெஷலைசேஷன் வேண்டும் அவர் ஜிடி ராஜா அவர்கள் ராஜா அவர்கள் அதை யூஸ் பண்ணியிருந்தார் ரெண்டாவது படத்தில் मूंव पड़ी वि यू अगे हरी कैमरा हरी अलक्सा से विक्नेशंग गे फ्रम दि इनस्ट्यूट फ्रम दिस इंस्टिट्यूटीडरफुली डी डेट वाइटिंग अंड वी यूस्ड आल द टेक्निक्स विच बी एक्सपेक्टडड अवटीव इट लैट इतना उन्ना पड़ा सब विसुम विशुवल Because we focus more on technicals in Hannah than on uh, Shasti and Saras. In Shasti and Saras, we focus more on story and screenplay. Whereas for the third film, we focus more on technicals. Because I wanted to focus on that. I also did a small course on cinematography in New York University, very short term for That gave me a lot of uh, insight into how difficult or how, how much of, you know, so, how much is there in uh, cinematography, you will know. So, that I came to know only by doing that course. So, she did a good job. Uh, actually, I showed her some of the clippings of, uh, not showed, I told her to see Sir Rajen uh, R Roger Dykins. He is uh, arguably the number one in the world, cinematographer in the world. Our uh, day, sir, Rajur, uh, Roger Dijkens. Our uh, sir. Uh, Shashank Redemption, Shashank wonderful uh, cinematography. You can't even imagine some, whether somebody can do that. The intelligence of a cameraman, you can see in that film. He made that film, and there are many. He's, he has got the only three Academy Awards, so he is number one. Of course, there are others, but that's why I liked it. So I, I requested to see some of his films. Uh, ஐ ஐ திங்க் டு அண்ட் ஃபியூ திங்ஸ் தட் தட் சரஸ் அப்படிங்கிற படம் தேடி வந்தது சார் நெருங்கிய தோழி வினயத்தா சிவகுமார் அவங்களுடைய தந்தை தான் சார் இந்த கதையை பத்தி பேசும்போது நீலிமா கிட்ட கேட்டு பார்க்கலாம் அப்படின்ற ஒரு வந்து கேட்டாங்க சார் இந்த மாதிரி எல்வி பிரசாத் இதில் ஸ்டூடெண்ட்டாக இருந்தார் இப்போது ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருக்காரு ஹீ வாண்ட்ஸ் டு இம்ப்ரூவைஸ் ஹிஸ் ஸ்கில்ஸ் அடுத்தடுத்த படங்கள் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு நிறைய ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறாரு அப்படின்னு வந்து சொன்னாங்க லைவ் ஆடியோ அப்படின்னாங்க கதை கேட்கும்பொழுது ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது படிப்பு சார்ந்த ஒரு கதை அப்படிங்கிறதால உடனே எனக்கு எடுத்து இது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தது அண்ட் ஒரு மீனவ பெண்ணாக நடிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப புதுசாக இருந்தது எனக்கு என் தோலுக்கும் அதுக்கும் ஒட்டாதே அப்படிங்கிற ஒரு ஒரு ஃபீல் இருந்தது இங்கே எல்லாருக்குமே பட் தென் அது எல்லாத்தையுமே மாற்றி வேற ஒரு கலர் கொடுத்து ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க ஜூட் சார் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் தட் ஆப்பர்ச்சுனிட்டி எத்தனையோ திரைப்படங்கள் எத்தனையோ தொலைக்காட்சி தொடர்களில் நான் நடித்தாலும் இத்தனை இன்டர்நேஷ்னல் ஃபெஸ்டிவல்ஸ்க்கு என்னுடைய படம் போகிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்கு டு ஆல் த ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் டு ஆல் த யங் ஆஸ்பைரிங் டிரெக்டர்ஸ் இவ்வளோ ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ஸ் நமக்காக இருக்கு நடத்துறாங்க இத்தனை பிளாட்ஃபார்ம்ஸ்ல நம்மளை நம்ம கொண்டு போய் டிஸ்பிளே பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப என்கரேஜிங்காக இருந்தது அதுலேயும் நான் நிறைய இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ஸில் பெஸ்ட் ஆக்ட்ரஸ் அவார்டு வாங்கியிருக்கேன் அப்படின்னு அவர் எனக்கு சொல்லும்பொழுது இன்னும் என்கரேஜிங்காக இருந்தது இன்னும் ஹாப்பியாக இருந்தது ஸோ தேங்க் யூ ஜூட் சார் ஃபார் டேக்கிங் தீஸ் ஷார்ட் ஃபிலிம்ஸ் டூ இன்டர்நேஷ்னல் பிளாட்ஃபார்ம்ஸ் நாட் ஜஸ்ட் வித் அஸ் அண்ட் நிறைய ஊர்களுக்கு நீங்கள் வந்து மெனக்கெட்டு இதை அனுப்பி நிறைய ஃபெஸ்டிவல்ஸ்க்குன்னு ஒரு வேலை பார்த்துருக்கீங்க ஸோ அதுதான் அந்த செவன்டி ப்ளஸ் அவார்ட்ஸ் ஃப்ரம் டுவெண்ட்டி ப்ளஸ் இன்டர்நேஷனல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ஸ் அப்படிங்கிறது इपर्चुनिटी की रोम नंरी अंडंक्यू नईस् कनेटिंग वित् एवरीबडी अगेन जे हिंद